அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம பிரபஞ்சம் அப்புறம் மனசு பத்தின கேள்வி பதில்களை பார்க்க போறோம். பேசலாம்.
வணக்கம் சார். சார், இப்போ வந்து விஷுவலைஸ் பண்றது வந்து நான் முயற்சி பண்ணி பார்த்தேங்க சார். என்னால் ரொம்ப நேரம் விஷுவலைஸ் பண்ண முடியல. இப்போ இந்த அஃபர்ம் அஃபர்மேஷன்ன்றது ஒரு முப்பது செகண்ட் ஒன் ஒன் மினிட்னா அது ஓரளவுக்கு பண்ணிட முடியுது.
ஓகே.
ஆனால் ஒரு லாங் டைம் விஷுவலைஸ் பண்ணணும்னு நீங்கள் நிறைய சொல்லியிருக்கீங்க.
ஓகே.
ஆனால் என்னால் விஷுவலைஸ்ன்றது சிரமமாக தான் சார் இருக்கு.
ஆமா.
அதுக்கு என்ன எப்படி இம்ப்ரூவ் பண்ண? ம்.
விசுவலைசேஷன் வந்து கொஞ்சம் கொஞ்சமா தான் வரும். ஏன்னா அது இருக்கிறதுலே மனசை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அட்வான்ஸ்டு அது. இப்போ நம்ம வார்த்தைகளால எண்ணங்களால உருவாக்குறத விட விசுவலைசேஷன்ங்கிறது இல்லாத ஒண்ண நமக்குள்ள அப்படியே எக்ஸாக்டா உருவாக்குற ஒரு ப்ராசஸ்ங்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமா டைம் எடுக்கும்.
ம். ம்.
இப்போ நீங்க இந்த அஃபர்மேஷன்ஸா ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க இல்லையா?
ம்.
இந்த அஃபர்மேஷன்ஸ் என்ன பண்ணும்னா கொஞ்ச நாளுக்கு அப்புறம் காட்சிகளை உருவாக்கும்.
ஆமாங்க சார்.
இந்த அஃபர்மேஷனும் காட்சிகளும் கனெக்ட் ஆகும்.
ஓகே சார். ம்.
அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா நீங்க வந்து காட்சிகளே டைரக்டா பார்க்க ஆரம்பிப்பீங்க.
Okay sir. ம்.
அதுக்கப்புறம் அப்படியே இது கொஞ்சம் கொஞ்சமா இம்ப்ரூவ் ஆயிரும். அப்ப நீங்க போய் ஏதாவது ஒரு செயலை பார்க்கணும். ஆனா விசுவலைசேஷனை பொறுத்த வரைக்கும் நாம பார்க்கணும்னு நினைக்கவே கூடாது.
ம்.
காட்சி தெரியணும், இது எப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு தெரியணும்ன்ற அந்த முயற்சியே வரக்கூடாது. நாம நம்ம என்ன செய்யறோமோ அதுல மட்டும் கவனம் செலுத்தணும். நம்மளோட இன்வால்மெண்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருந்துச்சுன்னா காட்சி தானா வந்துரும்.
ம்.
அது மட்டும் ட்ரை பண்ணி பாருங்க.
எப்படி சார் சொல்றீங்க? கொஞ்சம் புரியல சார்.
அமைதியா ஃபர்ஸ்ட் நல்லா ரிலாக்ஸா உட்காந்துடணும். ஃபர்ஸ்ட் ப்ராசஸ் நல்ல டீப் பிரீத் எடுத்து ஃபுல் ரிலாக்ஸா உட்காந்துடணும்.
சரிங்க. ம். ம்.
உடல்ல வந்து எந்த ஒரு அசைவும் எந்த ஒரு பெயினும் தெரியக்கூடாது.
ம். Okay sir.
அப்படியே ஆமா, அதுதான் ஃபர்ஸ்ட். அது செஞ்சதுக்கு அப்புறம் உங்களுடைய மனசு எந்த மாதிரி எந்த இடத்துக்கு போனாலும் உங்க உடம்பு வந்து எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி ஒரு சூழல் வந்ததுக்கு அப்புறம் நீங்க இப்போ ஒரு பிசினஸ் மேனேஜ் பண்ண போறீங்க, அந்த இடத்துல நீங்க உங்க ரூம்ல உட்காந்துருக்கீங்க, எந்திரிக்கிறீங்க, வாக் பண்றீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா அந்த இடத்த அப்சர்வ் பண்ணணும்.
ம். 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 ம்.
இப்போ விசுவல்குள்ள இப்ப நீங்க இங்க உடம்பு ஒரு இடத்துல கிடத்திட்டீங்க.
ஓகே.
இப்போ நிஜமா இங்க எங்க போறீங்க?
ம்.
ஒரு ரூம்ல உட்காந்துருக்கீங்கன்னா அங்க என்ன இருக்கு, உங்க முன்னாடி என்ன இருக்கு, சைட்ல என்ன இருக்கு, உங்க கூட யார் இருக்கிறாங்க, நீங்க உட்கார்ந்து இருக்கிறீங்களா, நின்னு இருக்கீங்களா, இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா அப்சர்வ் பண்ணி அந்த சூழல் எப்படிப்பட்ட சூழல், அதுக்கு நான் என்ன செய்யணும், அதை விசுவலைசேஷன் பண்றோங்கிறதே ஞாபகத்துல இருக்கக்கூடாது.
ம். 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 ஓகே சார்.
இப்போ நம்ம ஒரு சூழல்ல இருக்கோம், அந்த சூழலுக்கு நம்ம என்ன செய்யணும், இதை கொண்டு வா, அதை பண்ணு, இதை செய்யணும், நம்ம அடுத்தடுத்த வேலைகளை அப்படியே பார்த்துட்டு போனோம்னா நீங்க அரை மணி நேரம் இல்ல ரெண்டு மணி நேரம் கூட அந்த வாழ்க்கையை வாழ முடியும்.
ஓகே. ம். Okay sir. ம்.
ஆனா விஷுவல் பண்றோன்ற நினப்புல பண்ணீங்கன்னா இதை பார்க்க முடியலையே, இதை உணர முடியலையே, இப்படி நிறைய தாட்ஸ் இடையில வரும்.
ம்.
நீங்க இதை மிஸ் பண்ணிடுவீங்க.
ம்.
ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்க, கரெக்டா இருக்கும்.
Okay sir. Thank you sir.
பேசலாம்.
சார் வணக்கம் சார். சார், நம்ம கவனம் செலுத்துறோம், அதாவது கவனம் கொடுக்கணும்னு சொல்லியிருந்தீங்க. நம்ம உணவுல கவனம் கொடுக்குறோம், அதே மாதிரி இலக்குல கவனம் கொடுக்குறோம்.
அ செயல்கள்ல மத்த எல்லா விஷயத்துலயும் நம்ம கவனம் குடுத்துக்கிட்டு தான் குடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே.
இதுல ஒரு கேள்வி என்னன்னா, நம்ம இலக்குல நம்ம க- கவனம் குடுக்குறோம் இல்லைங்களா?
ஆமா.
அது ஒ- அது ஒரு நாளைக்கு நாலு முறை, அஞ்சு முறை நம்ம கவனம் குடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது ரொம்ப நேரம் இல்ல. ஒரு முப்பது செகண்ட், இருபது செகண்ட், ஒரு நிமிஷம் அது மாரி சின்னதா குடுக்குறோம்.
ம், ம், ம். ஓகே.
இப்ப நான் இலக்குல கவனம் குடுக்கும்போது, அ பிரபஞ்சம் நம்மளுக்கு செயல் செய்யணும் அப்படின்னா, நம்ம அந்த அத நிறுத்தினா தான் செய்யும் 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 அப்படின்ற மாரி நீங்க ஒரு சொல்லியிருக்கீ- சொல்லியிருக்கீங்க.
ஓகே.
இப்ப நான் நிறுத்தணுமா? இல்ல கன்டின்யூ பண்ணணுமான்னு தெரியல.
இப்போ ஒரு செயல் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கும்போது, அந்த செயலுக்கு தேவையான செயல்கள கவனிச்சு செய்றதுங்கிறது நம்ம தொடர்ந்து செய்ய வேண்டிய ஒண்ணு.
சரிங்க சார்.
அதே மாதிரி நமக்கு ஒரு தெளிவ ஏற்படுத்திக்கிறதுக்கு இலக்குல என்னென்ன நடக்கணும் அப்படிங்கிறத நாம பார்க்க வேண்டியதும் நம்மளோட வேல.
சரிங்க சார்.
ஆனா, நம்ம வந்து பேராற்றல் கிட்ட அந்த விஷயத்த ஒப்படைச்சுட்டோம். இதுதான் விஷயம், இதுதான் வேணும்னு கிளியாரிட்டி பண்ணி நீங்க ஒப்படைச்சுட்டீங்கன்னா, அந்த விஷயத்த எப்படிங்கிறத யோசிக்காம எப்படி பண்ண போறோங்கிறத யோசிக்காம, இப்ப நீங்க சொல்லிட்டீங்க, அது நடக்க போகுது அப்படின்னா, அந்த விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் நீங்க என்ன விஷயத்துல கவனம் குடுப்பீங்க?
ம். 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 ம்.
உங்க சந்தோஷத்து மேல நீங்க கவனம் குடுப்பீங்க இல்லையா?
ஓகே.
சோ அந்த மாதிரி கவனம் குடுக்கறது நல்லது.
ஆமாங்க சார்.
ஆனா, பேராற்றல் இத எப்படி பண்ண போது?
சரிங்க சார். ம்.
எந்த வழியில பண்ண போது?
ம்.
ஏதாவது ஒரு பாசிட்டிவான விஷயம் நடந்தோனே, ஒருவேளை இந்த பக்கம் தான் போகுமோ?
ம்.
இது இப்படி போய் இங்க கனெக்ட் ஆகுமோ?
ம்.
அப்படின்னு இந்த ஆராய்ச்சி தான் நம்ம பண்ணக்கூடாது. இது பண்ணோம்னா கண்டிப்பா நடக்காது.
ஓகே.
ரொம்ப டிலே ஆக நாம விட்டுறணும்.
ம்.
நடக்க அத ஸ்டார்ட் பண்ண தெரிஞ்ச அதுக்கு முடிக்க தெரியும்.
ஓகே.
நம்ம வேல நமக்குன்னு குடுக்கப்படுற வேலைய நம்ம கரெக்ட்டா பண்ணிட்டா போதுமானது.
ஓகே சார். <clears throat>
நல்ல
இப்ப நான் எது நான் இப்ப எதுல க- கவனம் செலுத்தணும்னு நீங்க சொல்றீங்க சார்? புரியுது. கொஞ்சம் புரியிற மாரி சொல்லுங்க.
கவனம் செலுத்துறது அப்படின்னா, உங்க பிரசன்ட்ல உங்க கையில என்ன இருக்கோ அத மட்டும் கவனம் செலுத்துங்க. போதுமானது.
போதுமானது. சரிங்க சார்.
ஆ ஃபர்ஸ்ட்டு உங்க மைண்ட்ல ஒரு கிளாரிட்டியா என்ன வேணுங்கிறத தெளிவுபடுத்திட்டு, பேராற்றல்ட்ட ஒப்படைச்சுட்டீங்கன்னா, அதுக்கப்புறம் நீங்க அத பத்தி சிந்தனை பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது.
ம். ம். ம்.
ஆனா அதுவா வந்தா கூட சந்தோஷமான நினைவுகளா கடந்து போயிடுங்க.
சரிங்க சார். ம்.
இன்வால்வ் ஆகாம.
சரிங்க சார்.
ஆனா நாம கவனிக்க வேண்டியது நம்மள இம்ப்ரூவ் பண்றது. இப்ப நம்ம கவனிச்சுட்டு வரோம் இல்லையா ஒண்ணொண்ணா? இந்த மாதிரி கவனம் கொடுத்து நம்ம பிரசன்ட்ட நாம இன்னும் எப்படி மேன்மையா நடத்திக்கலான்றத நாம பார்க்கணும்.
ஆமாங்க சார்.
அதுதான் நமக்கான விஷயங்கள்ல இன்னும் துரிதமா நடக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப ரொம்ப உதவியா இருக்கும்.
சரிங்க சார். ம்.
அது
சரிங்க சார். அதுதான் அந்த கேள்வி தான் சார். நன்றி சார்.
நன்றி. பேசலாம்.
சார் ஒரு விஷயம் வந்து நம்மளுக்கு கிட்ட வருது. பாசிட்டிவா தான் இருக்கும். நம்ம கிட்ட வந்துட்டு அது வந்து நடக்காம போயிருது. ஏன் சார்? நம்மளுக்கு தான் ஃபேவரா வரும்னு நினைச்சிட்டு இருக்கும்போது, அது கை மீறி போயிருது சார். அது என்ன ரீசனா சார் இருக்கும்? நம்மளோட கர்ம வினைன்னு எடுத்துக்கிறதா? இல்ல நம்மளோட தாட்ஸ மாத்தணுமா? என்னன்னு தெரியல சார்.
உங்களுக்கு என்ன தோணும்? அது கிட்ட போகும்போது என்ன மாதிரி எண்ணங்கள் தோணும்?
இல்ல சார், ஃபுல் கான்ஃபிடென்ட்டா இருந்தேன் சார். அது நம்மளுக்கு தான் கிடைக்கும் அப்படின்னு இருக்கிற ஒரு நேரத்துல. ஆனா அது வந்து எனக்கு
இந்த கான்ஃபிடன்ட் நீங்க அப்பப்ப உங்களுக்கு நீங்களே சொல்லிப்பீங்களா?
இல்ல சார், எனக்கு டவுட்டே இல்லாம இருந்தேன். அது நம்மளுக்கு தான். அதுல டவுட்டே இல்ல. ஆனா அந்த விஷயம் வந்து வேற மாரி நடக்க போகுதுன்னு எனக்கு ஒரு இன்ட்யூஷன் வந்து ஒன் மந்த்துக்கு முன்னாடியே வந்துருது சார்.
அப்படி இருந்தா அது மிஸ் ஆக வாய்ப்பு இல்ல.
எனக்கு வந்து இது நடக்காது அப்படின்ற மாரி இன்ட்யூஷன் வருது. அ பயம் வருது. அதனால ஏன் தெரியல. ஆனா அது அது மாரி நெகட்டிவாவே முடிஞ்சிருது சார்.
இந்த பயம் எப்ப ஸ்டார்ட் ஆகுது?
அது வந்து அந்த அந்த ரிசல்ட் நம்மளுக்கு எப்ப வரு வரப்போகுதோ அந்த ஒன் மந்த்துக்கு முன்னாடியே தெரிஞ்சிருது சார்.
அது தெரியுதா? இல்ல பழக்க தோஷத்துல உங்க மனசு அப்படி யோசிக்குதா?
இல்ல சார். அது வந்து எனக்கு தெரியுது. ஏதோ சம்திங் நடக்க போகுது வேற மாதிரி அப்படின்னு தெரியுது எனக்கு.
ஏன் எல்லா எல்லா விஷயங்கள்லயும் அப்படிதான் நடக்குதா?
இல்ல சார். எல்லா விஷயங்களும் நடக்கல. ஒரு முக்கியமான
எ- முக்கியமான விஷயங்கள்னா நீங்க எத ரொம்ப சீரியஸா எடுத்து பண்றீங்களோ, அட்டாச்சா எடுத்து பண்றீங்களோ, அதுல மட்டும் நடக்குதா?
ஆமா சார். இப்ப வந்து இந்த ஜாப் ப்ரமோஷனுக்காக பண்ணுனா, அதுல வந்து
சோ இது வந்து ஆக்சுவலா பேட்டர்ன் தான்.
ஓ!
இது இன்டியூஷன்லாம் கிடையாது.
ஓகே.
சரிங்களா? இது பேட்டர்ன் தான். நீங்க கொஞ்சம் ரியலைஸ் பண்ணுங்க. ஏன்னா இன்டியூஷன்ங்கிறது ஏதாவது ஒரு நேரத்துல ஒரு விஷயத்துல தான் நடக்கும்.
சார் நான் ஒரு டென் மந்த்தா பாசிட்டிவா தான் சார் இருந்தேன். அது நம்மளுக்கு தான் அப்படின்ட்டு.
அது வேற விஷயம். ஏன்னா இப்போ நீங்க வந்து ஒரு ஒரு நல்ல ஃப்ளோல வந்துட்டு இருக்கும்போது எல்லாமே நல்லபடியா நடக்கும்.
ம், ம்.
நீங்க ரிலாக்ஸா இருந்தீங்கன்னா ரொம்ப வேகமா அதை நோக்கி வந்து பயணம் போகும். ஆனா கடைசி அந்த பத்து நிம பத்து பெர்சன்டேஜ் நடக்க இருக்கிற நேரத்துல நம்ம மனசு கை கிடைக்க போகுதுன்னு ஒரு பதட்டத்தை உருவாக்கும்.
அப்படிதான் சார் இருந்தேன். ம்.
இது எல்லா மனசுக்கும் இயல்பான ஒண்ணுதான்.
ஓ!
அப்படி பதட்டத்தை உருவாக்கி நம்ம எப்படியாவது, ஏன்னா கிட்ட வந்துருச்சு இல்லையா, விட்டுறக்கூடாதுன்ற ஒரு உணர்வு என்ன பண்ணும்னா நம்மள அறியாம சின்ன சின்ன பயங்களை உருவாக்கும், சில எண்ணங்களை உருவாக்கும்.
ம், ம்.
ஒருவேளை இது இல்லாம போயிடுச்சுன்னா என்ன பண்றதுங்கிற மாதிரியான கேள்விகளை உருவாக்கும்.
ம், ம்.
இது எல்லாமே நம்ம பழைய த- பழக்க தோஷம். இதை நம்ம சரி பண்ணிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம்? நல்லது நடக்கும், கண்டிப்பா நடக்கும், இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு நமக்குள்ள நாமளே சொல்லிப்போம்.
இப்ப எப்படி சார்? அதுலருந்து என்னால வெளில வரவும் முடியல.
இது வெளியில வர வேண்டிய விஷயம் இல்ல. நீங்க என்ன பண்ணணும்னா இது இயல்புன்னு புரிஞ்சுக்கிட்டு அக்செப்ட் பண்ணிட்டு அப்படியே விட்டுருங்க.
ம். ம்.
ஏன்னா நீங்க வெளியே வர முயற்சி பண்ணீங்கன்னா கான்சன்ட்ரேஷன் தான் பண்ணுவீங்க.
ஓகே.
ஸோ அது இன்க்ரீஸ் ஆகுமே தவிர நீங்க வெளியில வர முடியாது.
ம். எல்லாமே சார் இந்த கைக்கு எட்டுனது வாய்க்கு எட்டலைன்ற மாரி பக்கத்திலேயே இருக்கு சார். ஆனா அது எனக்கு வந்து ரீச் ஆக மாட்டேங்குது. அது ஏன்னு
ஆக்சுவலா நம்ம வந்து கடைசி நேரத்துல ஃபோர்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருவோம் நம்மள அறியாம. அது ஒண்ணுதான் ரீசன், வேற ஒன்றும் பெரிய ரீசன் கிடையாது.
ஓகே சார்.
நம்மள அறியாம நம்ம கொஞ்சம் இதுக்குதான் நம்ம என்ன பண்ணணும்னா கொஞ்சம் நம்மள நாமளே இம்ப்ரூவ் பண்ணிக்கணும்.
அதுக்கு எப்படி சார்?
தாட்ஸ் அண்ட் எமோஷன்ஸ் எல்லாம் ஹேண்டில் பண்றது எப்படி அப்படிங்கறதெல்லாம் நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஓ! ம், ம்.
அதுக்கும் நமக்கும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா இதை ஹேண்டில் பண்றது ஈஸி.
ம். ம்.
ஏன்னா நீங்க விஷயங்களை மட்டும் புரிஞ்சுக்கிட்டா பத்தாது, அதை பயன்படுத்துற கருவியையும் புரிஞ்சுக்கணும்.
ஓ!
அப்பதான் உங்களால இதை செய்ய முடியும்.
Okay.
நல்லது.
Okay sir. Thank you.
பேசலாம்.
ஹலோ சார், வணக்கங்க சார். எங்க டாட்டருக்கு மேரேஜ் ஆகணும்.
ம்.
நாங்க எல்லா இதுவும் பண்றோம், எல்லாமே இதுவாகுதுங்க. ஆனா அடுத்தது ப்ரொசீட் ஆக மாட்டேங்குது. நான் இப்ப சமீபமா உங்க வீடியோ பார்த்துட்டு எழுதுறேன், பிரபஞ்சத்துக்கிட்ட டெய்லி கேட்குறேன், சொல்றேன். இதுக்கப்புறம் அந்த மேரேஜ் ப்ராசஸ் அவங்களுக்கு நல்லபடியா முடியணும் அப்படின்னா நான் என்ன பண்ணணும்?
இத பத்தி கவலைப்படுறத முதல்ல விட்டுருங்க. நீங்க கவலைய சுமந்துக்கிட்டு என்ன பிரார்த்தனை பண்ணாலும், எவ்வளவு முயற்சி பண்ணாலும் உங்களுக்கு ஒண்ணும் நடக்காது.
ஓ ஓகே.
இதான் ஃபர்ஸ்ட் ப்ராசஸ். நீங்க ட்ரஸ்ட் பண்றீங்க, உங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, உங்க பொண்ணுக்கு நல்லபடியா வரன் அமைஞ்சு சந்தோஷமா இருப்பாங்கன்னா, ஃப்ளோல அதை விட்டுறணும்.
விட்டுடுறேன். க சரி விட்டுடுறேங்க. இப்ப நான் அதுக்கான ஸ்டெப்ஸோ இல்ல வேற என்ன பண்றது, எது பண்ணாலும்?
அதெல்லாம் நீங்க செய்யலாம். இப்போ நீங்க வந்து எல்லார்கிட்டயும் நம்ம வரன் பாக்குறதுக்கு சொல்லி வைக்கலாம், வர்ற வரனை நீங்க பார்க்கலாம், என்னென்ன முயற்சியோ அது எல்லாமே பண்ணலாம். எதையுமே நான் ஸ்டாப் பண்ண சொல்லலை. நான் சொல்றது என்னன்னா, உங்க மனசுக்குள்ள இருக்கிற அந்த வருத்தத்தை மட்டும் எடுத்துருங்கன்னு சொல்றேன்.
ம், ம், ம்.
அந்த கவலையோட இப்ப ஒரு வரன் வரும், அமையாம போயிரும்.
ஓகே, ஓகே.
ஒரு நல்ல வரன்னு ஃபீல் பண்ணுவீங்க.
ஆ.
அது எப்படியாவது கிடைச்சிடணும், நடந்துரும்னு நினைப்பீங்க.
ஆமா.
ஆனா ஏதோ ஒரு வகையில அது தள்ளி போயிடும், தட்டி போயிடும்.
ம், ம்.
அப்போ உடனே வந்து பாரமாயிடும் மனசு. அப்ப இதெல்லாம் சேரும்போது நம்ம பொண்ணுக்கு என்ன ஆகுமோ அப்படின்ற ஒரு கேள்வி வரும்.
ஓகே.
இதெல்லாம் சேருது இல்லையா?
ஆமா.
இததான் சேர விடக்கூடாது. அப்படியெல்லாம் நடக்கும்போது என்ன நினைக்கணும்னா, உங்க பொண்ணுக்குரியவர் இன்னும் வரல, சரிங்களா? அதை வந்து இயற்கைகிட்ட கொடுத்துருங்க.
Okay, okay.
சரிங்களா? ஏன்னா வாழ்நாள் முழுக்க உள்ள விஷயம். ஏன்னா அது அங்க நடக்க முடியாது.
ஆமா. கரெக்ட்டு.
காலம், வயசு அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒண்ணு பண்ணி ஏதோ ஒண்ணு நடக்கும்.
ம். ம். ம்.
அதனால கொஞ்சம் ரிலாக்ஸா முதல்ல அந்த கவலையை தூக்கி போட்டுட்டு நம்புங்க, நல்லது நிச்சயமா நடக்கும்.
Thank you sir. Thank you.
நன்றி. இந்த பதிவு நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். இதை உங்களுடைய உறவுகளோடையும் நட்புகளோடையும் பகிர்ந்துக்கங்க. நன்றிகள் கோடி.